கத்திற்குள் அன்பானவர்களே உங்களுக்கு நான் தியானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அறிமுகப்படுத்துவதில் மிகுந்த சந்தோஷமடைகிறேன் பல வருடங்களாக இந்த தியானமானது நாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம் போன வருடம் சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் நாம் அதை வெளியிட முடியாமல் போயிற்று அதற்காக நாங்கள் வருந்துகிறோம் இப்பொழுது பல புதிய அம்சங்களுடன் நாங்கள் இந்த தியானத்தை நாங்கள் உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறோம் இது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்தவிதமான விதமான சந்தேகமில்லை ஆகவே நீங்கள் தயவுசெய்து இதை டவுன்லோட் செய்து பிரயோஜனப்படும்படியாக நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய லிங்கும் கூட நம்ம கீழே கொடுத்துருக்கோம் இதை எப்படி கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் பதிவு இறக்க பதிவிறக்கம் செய்வது டவுன்லோட் செய்வது என்பதையும் கூட நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறேன் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் கடைசியில் எங்களுடைய அந்த வாட்ஸ்அப் எண் அல்லது நாம் மொபைல் எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை கூட எங்கள் கேட்டு நீங்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாம் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் டாக்டர் டேவிட் இளங்கோவன் சேலத்தில் சீர்திருத்த பேப்டிஸ்ட் திருச்சபையின் போதகராக இருந்து நான் பணி செய்து வருகிறேன் நீங்கள் ஸ்டோரில் சென்று அங்கிருந்து இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் ஸ்டோரில் சென்று டெய்லி டிவோஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நீங்கள் அந்த கூகுள் சர்ச்சில் டைப் செய்து நீங்கள் இதை பதிவிறக்கம் செய்தலாம் அப்படி நீங்கள் டைப் செய்து வரும் பொழுது இது நான்காவதாக டெய்லி டிவோஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று வரும் அதைத்தான் நீங்கள் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் இந்த டெய்லி டிவோஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டும் இன்ஸ்டால் என்ற அந்த இடத்தை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் செய்ய வேண்டும் அப்படி இன்ஸ்டால் செய்யும் பொழுது அந்த சிம்பல் வரும் அதை நீங்கள் டச் பண்ணவும் அந்த சிம்பிளை டச் பண்ணுவீர்களானால் புரிதமாக ஒரு பேஜ் ஆனது ஓப்பன் ஆகும் இதில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அருமையான ஒரு வாக்கு திட்டம் மேலாக மஞ்சள் கலர் அந்த பகுதியில் இருக்கும் அதுக்கு பின்பாக நீங்கள் பார்ப்பீர்களானால் டெய்லி டிவோஷன் என்ற ஒன்று இருக்கிறது அப்புறம் டிவோஷன் ஆர்சீவ் என்று ஒன்று இருக்கிறது அடுத்தது டெய்லி பைபிள் ரீடிங் ஒன்று இருக்கிறது அடுத்தது ப்ரேயர் டேஷ்போர்டு என்று ஒன்று இருக்கிறது செட்டிங்ஸ் என்று ஒன்று இருக்கிறது கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பைபிள் டூல்ஸ் அதற்கு முந்தைய ப்ரேயர் டேஷ் என்று இருக்கிறது நீங்கள் ப்ரேயர் ஜபத்துக்கென்று இதை உபயோகப்படுத்தும்படியாக அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் உபயோகப்படுத்துவீர்களால் அதை குறித்து நீங்கள் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம் கீழே பார்க்கும் பொழுது அந்த ப்ளூ அந்த இதுக்கு பின்னால் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் என்று இருக்கும் பைபிள் அப்புறம் யூடியூப் இருக்கும் அப்புறம் செட்டிங்ஸ் இருக்கும் கடைசியில் எபவுட் இருக்கும் இதை குறித்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் இந்த டெய்லி டிவோஷனை நீங்கள் கிளிக் பண்ணுவீர்களானால் உங்களுக்கு அந்த நாளுக்குரிய தின தியானமானது வரும் இதை நீங்கள் வாசிக்கலாம் இதை நீங்கள் ஆடியோ மூலமாக கூட கேட்கலாம் அதாவது அந்த பக்கத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கல் சிம்பிள் இருக்கும் அதை டச் பண்ணுவீர்களான்னா இதை நீங்கள் ஆடியோவாக கேட்கலாம் இந்த ஆடியோவை நீங்கள் வேகப்படுத்தலாம் அல்லது அந்த ஸ்பீடை குறைவுபடுத்தலாம் அதற்குரிய வழிமுறை இதில் இருக்கிறது இல்லை பார்ப்பீர்கள்னால் ரீடிங் ஸ்பீட் என்று இருக்கிறது ஸ்லோ நார்மல் ஃபாஸ்ட் இதை நீங்கள் எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தி நீங்கள் பயன்பெறலாம் அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீர்கள்னால் டெய்லி டிவோஷன்ஸ் ஆர்ச்சி ஒன்று இருக்கிறது அதாவது இத்தனை வருடங்களாக நாம் போட்ட எல்லா தின தியானமும் இதில் இருக்கிறது அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இருக்கிறது இதை நீங்கள் கிளிக் செய்வீர்களெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று போன வருடம் தவறிவிட்டது அவை இருபத்தி ஐந்து இந்த வருடம் நாம் போட்டிருக்கிறோம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தினத்தியானத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு வரும் ஒருவேளை நீங்கள் மற்ற வருடத்தினுடைய தினத்தியானத்தை வாசிக்க விரும்பினாலும் கூட வாசிக்கலாம் அல்லது காலையில் இதை வாசிவிட்டு மாலை மதியம் விதமாக கூட நீங்கள் வாசிக்கலாம் அதற்கு உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் இந்த கீழே இருக்கும்படியான அந்த வரியில் எல்லாவற்றையும் கீழே எபோ அப் ஹோம் என்னமாக பைபிள் என்று இருக்கும் யூடியூப் என்று இருக்கும் பாருங்கள் ஒரு நடுவில் அப்புறம் செட்டிங்ஸ் அபவுட் இருக்கு இந்த யூடியூபை நீங்கள் டச் பண்ணி வீர்களானால் எங்களுடைய யூடியூப் ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆவிக்குரிய நல்ல செய்திகளும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மாலை பைபிள் எல்லாம் லைவில் வருகிறது இன்னும் பல தியானங்கள் மற்ற ஜபங்கள் அநேக காரியங்கள் இந்த யூடியூபில் நீங்கள் பார்க்கலாம் அப்படியே நடுவில் மறந்துவிட வேண்டாம் அந்த யூடியூப் என்ற அந்த சிம்பலை தொடுவீர்களானால் அந்த யூடியூப் வரும் அதை யூடியூபில் பார்ப்பீர்களானால் ஏறக்குறைய அதில் நீங்கள் அநேக யூ மெசேஜஸ் இருக்கிறது தயவு செய்து இதை நீங்கள் தொடர்ந்து வாசிக்க முடியாத ஒவ்வொரு நாளும் கூட நீங்கள் இதை ப படிக்கும்படியாக பல அநேக அநேக அந் அது மாத்திரமல்ல வேத வாசிப்பு மற்ற பல காரியங்களும் கூட இருக்கிறது அதை மறந்துவிட வேண்டாம் அடுத்தது நீங்கள் பார்ப்பீங்களா ஒரு வருடத்தில் வேதாகம் வாசிக்க வாசிக்கும்படியான டெய்லி பைபிள் ரீடிங் என்பது இருக்கிறது அதில் நீங்கள் பார்ப்பான் ஒவ்வொரு நாளுக்கும் அதாவது ஜனவரியிலிருந்து ஆரம்பிக்கிறது இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் அந்தந்த நாளுக்குரிய பகுதி வரும் நீங்கள் படிக்க படிக்க அந்த ரீடிங் ப்ரோக்ரஸ் என்று முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களில் இதை கம்ப்ளீட் பண்ணும்படியாக ரீடிங் ப்ரோக்ரஸும் அதில் இருக்கிறது ஆகவே நீங்கள் இதை கொண்டு இந்த வேதம் முழுவதுமாக ஒரு வருடத்தில் படித்து முடிக்கும்படியாக இந்த வசதி இதில் இருக்கிறது ரீடிங் ப்ரோக்ரஸ் இது நீங்கள் பார்ப்பீர்களானால் அந்த டெய்லி பைபிள் ரீடிங் என்ற அந்த இதில் இருக்கிறது அதை நீங்கள் தயவுசெய்து பார்த்து பயன்பெற உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன் அது மாத்திரமில்லாதபடிக்கு நீங்கள் இந்த வேதத்தை முழுமையாக படிக்கவும் கூட வாய்ப்பு இருக்கிறது இந்த பைபிள் டூல்ஸ் என்ற அந்த பகுதியை நீங்கள் கிளிக் செய்வீர்களானால் அங்கு நிறைய இன்னும் பல ஆப்ஷன்ஸ் இருக்கு ஒன்று ஓப்பன் பைபிள் என்று ஒன்று இருக்கிறது இந்த ஓப்பன் பைபிள் மூலமாக நீங்கள் வேதாகமத்தை ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அங்கு இந்த ஓப்பன் பைபிள் என்ற அந்த முழு வேதாகம் இருக்கிறது தமிழில் அதை நீங்கள் எந்த பகுதி வேண்டுமானால் வாசிப்பதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும் பிறகு சர்ச் த பைபிள் என்று இருக்கிறது அந்த சர்ச் த பைபிள் என்ற பகுதியில் நீங்கள் எந்த ஒரு வார்த்தையை அந்த சர்ச் அடித்தாலும் அந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு அது காட்டிவிடும் அதாவது அந்த அன்பு என்ற அந்த வார்த்தையில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அது காட்டிவிடும்படியாக இருக்கும் ஐ சர்ச் த பைபிள் என்ற அந்த காரியத்தில் நாம் நீங்கள் வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கலாம் புக் மார்க்ஸ் என்று இருக்கிறது நீங்கள் படிக்கிற வசனங்களை நீங்கள் அவதமாக அங்கு குறிக்கும்படியாக என்ன கலர் கொடுத்து குறிக்கும்படியாக செய்யலாம் அடுத்தது ஹைலைட்ஸ் என்ற இடத்துல நீங்கள் என்ன வேண்டுமான கலர் கொடுக்கலாம் அப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டடி நோட்ஸ் நோட்ஸ் கூட அதில் எடுத்துக்கொள்ளலாம் இன்னுமாக நீங்கள் அந்த ரீடிங் பிளான் அந்த ஒரு வருடம் அதுவும் இதில் இருக்கிறதை நாம் பார்க்குறோம் அடுத்ததாக செட்டிங்ஸ் என்ற அந்த ஒன்று இருக்கிறதை நாம் பார்க்குறோம் அதாவது அந்த செட்டிங்ஸ் கீழே பார்ப்பீர்களானால் அந்த செட்டிங்ஸ் இருக்கிறது கீழே அந்த லைனில் அந்த செட்டிங்ஸ் போனால் நீங்கள் வந்து இந்த வேதத்தினுடைய அந்த லெட்டர் சைஸ் அதை நீங்கள் அதிகப்படுத்தலாம் குறைக்கலாம் வேதாகமத்தினுடைய அதே சமயத்தில் தினத்தியானத்தினுடைய அந்த லெட்டர் சைஸையும் கூட நீங்கள் அதிகப்படுத்தலாம் குறைக்கலாம் அதே சமயத்தில் இன்னொரு நோட்டிஃபிகேஷன்ஸ் அந்த இருக்கிறது அதாவது காலையில் தியானத்தை எந்த நேரத்தில் வாசிப்பது ஒருவேளை நீங்கள் காலையில் எழுந்தவுடனே அதை நினைவுப்படுத்த முடியாது நோட்டிஃபிகேஷன் போல நினைவுபடுத்துகிறது டெய்லி டிவோஷனுக்கு நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது பைபிள் ரீடிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது தின வார்த்தைக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது அந்த டைம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு அந்த அது நினைப்படுத்துகிற ஒன்றாக இருக்கும் அதையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம் அடுத்ததாக அந்த கடைசியில் நீங்கள் கீழே லைனில் பார்ப்பீங்களா எபவுட்டஸ் என்று இருக்கும் அந்த எபவுட்டஸ் என்பதை நீங்கள் கிளிக் செய்வீர்களானால் என்னுடைய பெயர் என்னுடைய மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் என்று இருக்கும் அந்த வாட்ஸ்அப்பை டச் பண்ணால் நேராக வாட்ஸ்அப்புக்கு போய்விடும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்துவிடும் இமெயில் இமெயில் முகவரி இருக்கிறது என்னுடைய அட்ரஸ் சர்ச்சு சர்ச்சினுடைய முகவரி இருக்கிறது கடைசியில் டெவலப்பர் டி ஜோயல் இளங்கோவன் என்னுடைய சன் அவர் அவர் அவருடைய பெயர் இருக்கும் டாக்டர் ஜோயல் இளங்கோவன் அவருடைய இமெயில் முகவரியும் இருக்கிறது வாட்ஸ்அப் என்னும் இருக்கிறது எதாக சந்தேகம் இருக்குமானால் என்னோடையும் அல்லது அவரோடு கூட நீங்கள் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் ஆகவே நீங்கள் தயவுசெய்து மறந்துவிட வேணா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் அதை பதிவு செய்ய டவுன்லோட் செய்யலாம் அல்லது கீழே இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கோம் அதை வைத்து நீங்கள் நேராக டவுன்லோட் செய்யலாம் இந்த புதிய ஆண்டில் கற்றுதாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கிறோம் நன்றி